சில ஆண்டுகளுக்கு முன்பு இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லி ஆஃப் இந்தியா என்கிற ஒரு ஆங்கில பத்திரிகையில ஒரு நடந்த சம்பவம் செய்தியாக வெளியிடப்பட்டிருந்தது. பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த ஒராவன் இன மக்கள் கூட்டத்திலே நடந்ததாக கூறப்பட்ட ஒரு சங்கதி. அதை வாசிக்கும் போது என்னால் அதை கிரகிக்கவும் ஜீரணிக்கவும் முடியாமல் இருந்தது. ஒரு நாளைக்கு சராசரி ஒருவேளை உணவு கூட பெறுவதற்கு வாய்ப்பற்ற அந்த ஒராவன் ஜாதி மனிதர்களில் ஒருவன் பசிப்பிணி நிமித்தமாக ஒருவனை கொலை செய்து விடுகிறான். கொலை குற்றத்திற்காக விசாரணை செய்யப்பட்டு அவனுக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது. நாளை அவன் தூக்கிலிடப்பட வேண்டும். முந்தின நாள் மாலை போலீஸ் அதிகாரிகள் வந்து அவனோடு பேசினார்கள். உன்னுடைய கடைசி ஆசை ஏதாகிலும் இருந்தால் சொல், உனக்கு அதை நாங்கள் நிறைவேற்றி வைக்க விரும்புகிறோம் என்று சொன்னார்கள். போலீஸ் அதிகாரி, நீதிபதி, பொறுப்பானவர்கள் வந்து நின்று கொண்டிருக்கும் போது அவன் ஏக்கத்தோடு பார்த்தானாம். அவன் கண்களில் ஒரு கெஞ்சுதல் இருந்தது. கையை கூப்பி கொண்டு பக்தி வினயமாக அந்த முரட்டு கரத்தை கூப்பிய வண்ணமாக கேட்டானாம், எனக்கு மீன் குழம்பு சாதம் வேண்டும் என்று கேட்டானாம். கேட்ட உடனே போலீஸ் அதிகாரிக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியல. அவருடைய கண்களிலும் தண்ணீர் பனித்தது. அவர் சொன்னாரா, சாப்பாடு உனக்கு தர்றோம், வேற யாராவது உனக்கு ஆசை இருக்குதா? உன் மனைவி பிள்ளைங்க இவங்களெல்லாம் பார்க்கணும்னு ஆசை உண்டா? பார்க்கணும்னு ஆசை இல்லையா? இந்த உணவுக்காகத்தான் நான் அந்த கொலையை செய்தேன், எனக்கு தருவீங்களா? இல்ல பரவாயில்ல, உன் மனைவி பிள்ளைங்களெல்லாம் பாத்துக்கோ, அதுக்கப்புறம் நீ சாப்பிடலாம்னு சொன்னாங்களாம். சொன்னா நான் முதல்ல சாப்பிட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னானா. உடனே மீன் குழம்பு சாதம் கொண்டு வந்து வைத்தாங்களாம். அதை நன்றாக சுவைத்து ரசித்து உண்ண துவங்கினானாம். ஒரு கவளம், இரண்டாவது கவளம், மூன்றாவது கவளம் உண்ணுகின்ற போது அவனுடைய கண்களின் ஓரத்திலே பனித்தது. மீண்டும் கண்ணீர். மீண்டுமாக போலீஸ் அதிகாரி எட்டி பார்த்தானா, இன்னொன்னு கேட்கிறேன், கோபிச்சிக்க மாட்டீங்களே அப்படின்னானா. அவரும் உள்ளம் நெகிழ்ந்து போனவராக, பேசு, சும்மா பேசு அப்படின்னாராம். அவன் சொன்னானா, நான் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் செத்து போயிருவேன் இல்லையா? ஆமா, செத்து போயிருவேன். செத்து போன பிறகு என் பிணத்தை எடுப்பதற்கு என் தம்பி வருவான். தயவுசெய்து நான் மீதி வைக்கிற இந்த உணவை மறுக்காம என் தம்பி கொடுத்துருவீங்களா? ஏன்னா இந்த சாப்பாட்டுக்காக அவன் கொலை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னானா. ஒரு அவன் மனிதன், அவன் ஒரு போஜனத்திற்காக ஒரு கொலை செய்து விட்டானாம். நம்ம நாட்டுல எத்தனையோ கடோர் கஜன்கள்லாம் தப்பு பண்ணிட்டு நல்லா மிடுக்காக நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவனுக்கு ஏன் தூக்கு என்று எனக்கு தெரியவில்லை.